100 நாள் வேலை திட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதமா சம்பளமே போடல. அந்த தாய்மார்கள், ஏழை பாழைகள் எல்லாம் அதுல ஒன்றும் பெரிய வருமானம் இல்லை. அந்த வருமானத்தை நம்பித்தான் இந்த மைக்ரோ பினான்ஸ் சொல்லக்கூடிய கடன் நிறுவனங்கள்ல கடன் வாங்கியிருப்பாங்க. 100 நாள் வேலைக்கு போறோம், அந்த சம்பள காசு வரும், அதை சரியா எடுத்து கொடுத்துடலாங்கிற நம்பிக்கையில அந்த கடனை வாங்கியிருப்பாங்க. இப்ப 3-4 மாதமா சம்பளம் வரல. கடன் கொடுத்த அந்த தனியார் மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்கள் எல்லாம் தாய்மார்களை எல்லாம் ஆபாசமாக பேசி அதிகாலை 4 மணிக்கு வந்து கதவை தட்டி மன உளைச்சல் கொடுத்து அந்த பணத்தை வாங்கணும்னு பாக்குறாங்க. மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்ற எங்கள் தாய்மார்கள் தவணை தொகை கட்ட முடியாம, இந்த 3 மாச சம்பள தொகை வராம என்ன சொல்றதுன்னு தெரியாம கை பசஞ்சு விழி பிதுங்கி நிக்கிறாங்க. கொடுத்திருக்க வேண்டியது மத்திய அரசு தான். சரி, தரலன்னே வச்சுக்குவோம். ஆனா இங்க ஏழை தமிழ்நாட்டு தாய்மார்கள் பாதிக்கப்படுறாங்களே, ஒரு மாத சம்பளத்தை நம்ம முதல்ல போடுவோம், மாநில அரசு சார்பாக போடுவோம். செய்திருக்கலாம் இல்லையா? செய்யல. ஏன் என்று சொன்னால் இந்த பிரச்சனையை பிஜேபிக்கு எதிரான கோபமாக இந்த மக்களை திருப்ப வேண்டும். அதன் மூலமாக அடுத்த தேர்தலில் மறுபடியும் வாக்குகளை பொறுக்க வேண்டும். இதுதான் நோக்கம்.